பள்ளிக்கொண்டான், ப. மணியரசு, திருச்சுடர் கே. ராமசாமி, காப்பா சாமி, ஆமு திருநாவுக்கரசு, ஆ. மருதமுத்து என்று இவ்வளவு முன்னோர்களையும் அவர்கள் தேடி அலசி ஆராய்ந்து அவர்கள் குறித்த குறிப்புகளையும் அவர்களை அடையாளம் காட்டும் வகையிலே கிடைத்த அத்தனை ஆவணங்களையும் ஆவணப்படுத்தி முறையாக ஆய்வு செய்து தொகுத்து நமக்கு கொடுத்திருக்கின்றார். இது ஒரு பெரிய முயற்சி. இதில் இப்போ உள்ள பிள்ளைகள் அல்லது இப்போ உள்ள தலைமுறைக்கு ஒருவரை கூட தெரியாது. தமிழவேல் கோ சாரங்கபாணியை வேண்டுமானால் நமக்கு ஓரளவு தெரிந்திருக்கிறது. ஏனென்றால் அவரை பற்றி அதிகமாக பேசப்பட்டிருந்த காரணம் தான். தமிழ் மொழிக்காகவும் பல்கலைக்கழகத்திலே தமிழ் ஆய்வு நிறுவுவதற்காகவும் மற்றும் தமிழர் திருநாளை வழிநடத்தி செல்வதற்காகவும் தமிழ் கல்வியை ஓங்கச் செய்வதற்காகவும் பிறகு தமிழ் முரசு பத்திரிகையை நடத்தி அதன் வழியாக தமிழ் வளர்த்ததாகவும் இப்படிப்பட்ட செயல்களை அடிக்கடி அவரை பற்றியான செய்திகள் கேள்விப்பட்டிருப்பதனால் அவரை ஓரளவு நமக்கு தெரிந்திருக்கிறது. அதை அடுத்து அதுக்கு முன்ன உள்ளவர்களை அவ்வளவாக இன்றைய தலைமுறையினருக்கு தெரியாது. இது மிகப்பெரிய அற்புதமாக இந்த நூல் வெளிப்பட்டிருக்கிறது. அவர்களை படிக்கும்போது நமக்கும் இப்படிப்பட்ட தமிழர்கள் வாழ்ந்திருக்கின்றார்கள். அதற்கு பிறகு அடுத்த பகுதியாக நமது பகுத்தறிவு பகலவன் ஐயா ஈவேரா பெரியார் அவர்களுடைய மலாயா வருகை 2 முறை அவர்கள் வந்திருக்கின்றார்கள். முதலாவதாக 29 டிசம்பர் 1929 முதல் முறையாகவும், அடுத்தது 12/12 12ஆம் தேதி டிசம்பர் 1954 இரண்டாம் முறையாகவும் மலாயாவுக்கு வந்திருக்கின்றார்கள். அவர்கள் வருகையின் போது எழுந்த எழுச்சி, அந்த வருகைக்கு தயார்படுத்திய நம்முடைய தமிழ் மக்கள், அந்த வருகைக்கு பின்னால் எழுந்த எழுச்சிகள், அவர் இருந்த காலத்திலே நடத்தப்பட்ட நிகழ்வுகள், இதையெல்லாம் தொகுத்து ஒவ்வொரு நாளாக குறித்து அவர்கள் எழுதியிருக்கக்கூடிய செயல்கள் மிக அற்புதமாக இருக்கின்றது. இந்த தகவல்களை எப்படி எவ்வாறு திரட்டினார் என்பது மிகப்பெரிய ஆச்சரியமாக இருக்கின்றது. ஆக இயற்கையாகவே திராவிடத்தை கொள்கையாக கொண்டு வந்தவர்கள் தமிழர்கள் என்று நமக்கு தெரியும். மலாயாவுக்கு வந்த காலத்தில் அவருக்கு மிகப்பெரிய எதிர்ப்பு இருந்திருக்கின்றது. நம்முடைய பெரியார் இருந்தாலும் அந்த எதிர்ப்பை மீறி எதிர்பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்பதற்காக இந்த நாட்டுக்கு வந்தார். அவர் வந்த பொழுது நம்முடைய மக்களின் நிலை எப்படி இருந்தது என்று பார்த்தோமானால் ஒன்றை இங்கு சொல்ல வேண்டும். அவர் வந்தபோது ஆயிரக்கணக்கான பூ மாலைகள், பதினாயிரக்கணக்கான ஜனங்கள் தெருக்களில் விழுந்து கும்பிடுதல், நடந்த பூமியை அவர் நடந்த பூமியை முத்தமிடுதல், காலடி மண்ணை எடுத்து நெற்றியில் அணிந்து கொள்ளுதல், 21 நாட்களில் 17 ஊர்களில் 39 பிரசங்கங்கள், 34 உபச்சார பத்திரங்கள், 73 புகைப்படங்கள் என்று அவர் 21 நாளை இந்த மலாயாவுக்கு வந்திருந்தாலும் கூட அவர் எதிர்பார்த்து காத்திருந்த காலம் அது. 1910 ஏறக்குறைய 1910 நம்முடைய மூதாதையர்கள் வந்ததாக ஒரு சில செய்திகள் வருகின்றன. அதற்கு முன்பே வந்திருக்கின்றார்கள். இருந்தாலும் அண்மையிலே செய்திப்படி 1910 என்று இந்த இன்டர்லாக் நாவலிலே எழுதப்பட்ட செய்தியாக இருக்கிறது. அப்படி 10ஆக இருந்தாலும் கூட ஏறக்குறைய 19 ஆண்டுகள், 20 ஆண்டுகள் கழித்து அவர் வந்திருக்கின்றார். அப்படி 10ஆக இருந்த 1910ஆக இருந்தால் நாம் வந்த காலம் 20 ஆண்டுகள் கழித்து வரும்போது அவரை எதிர்பார்த்து காத்திருந்த மக்களுக்காக அவர் வந்தது மிகப்பெரிய எழுச்சியை உருவாக்கியது. தன்னுடைய தலைவனை அங்கு பார்த்தவர்கள் இங்கு வந்து அப்பொழுதுதான் குடும்பமாக அமைந்து வாழத் தொடங்கிய காலகட்டம். இந்த நாட்டை சீர் செய்தார்கள். சிறு சிறு பட்டணங்கள் உருவாகி அந்த தமிழர்கள் அங்கங்கே கூடி வாழ்ந்த காலகட்டத்திலே பெரியார் அவர்கள் இந்த நாட்டுக்கு வந்திருக்கின்றார்கள். அவருடைய அந்த எழுச்சியின் காரணமாக தன்மான உணர்வை சீண்டி சென்றார். தன்மான உணர்வு என்ன என்பதை அவர்தான் நிரூபித்து.